ஸோ நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் லேப்டாப்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு தூரம் போகிறீங்க, இல்லைனா போய் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு எந்திரிச்சு போகிறீங்க. ஆனால் போயிட்டு வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தா உங்கள் சிஸ்டம் வந்துட்டு இல்லைப்பா இவன் வேலையே செய்யலை அப்படின்னு சொல்லுது அப்படின்ற நிலைமையை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். அதாவது உங்கள் கம்ப்யூட்டர் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட்டையும், அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கீபோர்டுடைய மூமெண்ட் ஆகட்டும், இல்லை மவுஸுடைய மூமெண்ட் ஆகட்டும், இல்லை ஸ்க்ரீன் எவ்வளோ நேரம் ஆனில் இருக்குது, எவ்வளோ நேரம் ஸ்லீப்பில் போகுது அப்படிங்கிற மூமெண்ட் எல்லாத்தையுமே உங்கள் லேப்டாப் வந்துட்டு உங்களை மானிட்டர் பண்ணி அப்படியே உங்கள் கம்பெனிக்கு சொல்லுது. ஸோ இது ஒரு பெரிய இது சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. Cognizant கம்பெனிலேருந்து அவங்களுடைய எம்ப்ளாயீஸை மானிட்டர் பண்ணுறதுக்காக அவங்க கொண்டு வந்திருக்கிறோடைய புது டூல்ஸோடைய ஃபீச்சர்ஸ் தான் இதெல்லாம். ஸோ Cognizant நிறுவனம் இந்த மாதிரி ஒர்க் பிளேஸ் மானிட்டரிங் டூல்ஸ், அதாவது இப்போ ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, அதாவது ஆக்சுவலாக எவ்வளோ நேரம் ப்ரொடக்டிவான ஒர்க் பண்ணுறாங்க, ஸோ என்னென்ன டாஸ்க் மேலே எவ்வளோ எவ்வளோ நேரம் செலவிடுறாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு டூல், இந்த ப்ரோஹேண்ட்ஸ் அப்படிங்கிற டூலை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டூலை யூஸ் பண்ணுறதுக்கான இந்த எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங்கை வந்துட்டு ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. ஸோ இந்த டூல் நீங்கள் உங்கள் லேப்டாப்பில் பேசிக்கலி செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே வந்துட்டு ட்ராக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மவுஸ் மூமெண்ட்லேருந்து கீபோர்டுடைய மூமெண்ட்லேருந்து, அதாவது சிஸ்டம் எவ்வளோ நேரம் ஐடிலாக இருந்திருக்கு, எவ்வளோ நேரம் ஸ்க்ரீன் வந்துட்டு ஸ்லீப்பில் இருந்திருக்கு, உங்கள் பிரேக் டைம்லேருந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் மேலேயும் நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுலேருந்து, ஸோ ஒரு ஒரு டாஸ்க் மேலேயும் நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, சிஸ்டம்லேருந்து தூரமாக, அதாவது அவே ஃப்ரம் the சிஸ்டமாக எவ்வளோ நேரம் இருக்கீங்க, ஸோ எவ்வளோ நேரம் மீட்டிங்ஸில் செலவழிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் லேப்டாப்பில் என்ன வேலை சம்மந்தமாக பண்ணாலுமே வந்துட்டு அது மானிட்டர் ஆகும். ஸோ இப்போ இந்த டூலுடைய மானிட்டரிங்கில் தான் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இந்த பிக் சேஞ்ச் அப்படின்னு பார்க்குறோன்னா, எந்த ஒரு கீபோர்ட் மூமெண்ட்டோ இல்லை ஒரு மவுஸ் மூமெண்ட்டோ 300 செகண்டுக்கு, அதாவது 5 நிமிஷத்துக்கு எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்டேட்டஸ் அது வந்துட்டு ஐடில் அப்படின்னு மாற்றிடுமா, அதாவது ஒரு சும்மா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஐடில் ஸ்டேட்டஸ் வந்துட்டு மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவே ஃப்ரம் the system, அதாவது இந்த சிஸ்டமை விட்டு, கம்ப்யூட்டர் சிஸ்டம் விட்டு தூரமாக ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ஃப்ளாக், அதாவது time spent away from system அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ளாக் ஆகிடும் எம்ப்ளாயீஸ் மேலே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ஒர்க் பிளேஸ் மானிட்டரிங் டூல்ஸ் எல்லாம் இந்த ஆஃபீஸ் செட்டப் ஒர்க்கில் பெருசாக தேவைப்படாது. இப்போது கோவிடுக்கு அப்புறமா இந்த ஹைப்ரிட் ஒர்க் செட்டப் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டில் இருக்குது இல்லையா? அதாவது ஒரு வாரத்தில் 2 நாள் ஆஃபீஸ்க்கு வந்து 3 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம், இல்லைனா 3 நாள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு 2 நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹைப்ரிட் சிஸ்டம் வந்துட்டு ஒரு ட்ரெண்டில் இருக்குது. அதனால் ஆஃபீஸில் இருந்தால் அந்த மேனேஜரோ இல்லை லீடோ வந்துட்டு மானிட்டர் பண்ணிப்பாங்க, இந்த எம்ப்ளாயி ஒர்க் பண்ணியிருக்காங்களா, இவங்க இந்த டாஸ்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி ஆக்சுவலி எவ்வளோ டைம் ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான டூல்ஸ் எல்லாம் வந்துட்டு பெரிதளவில் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி டைம்ஸில்.
ஆனால் இது நார்மலாக ப்ரொடக்டிவிட்டி மேனேஜ்மெண்ட்டை தாண்டி இது ஒரு மைக்ரோ மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தான் எழுது. ஸோ அதாவது நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறத கான்ஸ்டண்ட்டாக ஒருத்தர் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் க்ரியேட் ஆகும். அதை தாண்டி நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 மினிட்ஸ் பிரேக் எடுக்கிறோம் அப்படின்னா கூட நம்மளை அது ஐடலாக மார்க் பண்ணிடும் அப்படிங்கிற அந்த ஃபியர் ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீடமாக எப்போ வேணுமோ அப்போ பிரேக் எடுத்துக்கலாம், ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஃப்ரீடம் கூட எம்ப்ளாயீஸ்க்கு இருக்காது. இது ஒரு மாதிரி ரொம்ப மைக்ரோ மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டூலுடைய இந்த மானிட்டரிங் டேட்டாலேருந்து கிடைக்கக்கூடிய மேட்டர்ஸை இப்போதைக்கு பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷனுக்கு யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ ப்ரொடக்டிவாக இருக்கீங்க, எவ்வளோ டாஸ்க்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நேரம் ப்ரொடக்டிவான ஆப்ஸில் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் ரேண்டமாக ஏதாவது ப்ரௌஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷன் நடக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒர்க் பிளேஸ் மானிட்டரிங் ஆப்போட டேட்டாவை வச்சு தான் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை எவாலுவேட் பண்ண போகிறாங்க அப்படின்னதும் எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் ஜென்ரலாக ஒரு பயம் வரும் இல்லையா? ஸோ Cognizant நிறுவனம் இப்போதைக்கு இந்த டேட்டாவை பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை எம்ப்ளாயி சைட்லேருந்து இவங்க சாஃப்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படியும் இதை வச்சு தான் பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷன் பண்ணுவாங்க, இந்த மெட்ரிக்ஸ் எல்லாம் வச்சு தான் நம்மளுக்கான இந்த ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மைக்ரோ மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் பிளேஸ் மானிட்டரிங் ஆப் மேலே இருக்கக்கூடிய அடுத்த பெரிய கேள்வி என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா அந்த ப்ரைவசி. ஸோ எம்ப்ளாயியோடைய கன்சென்ட்டே இல்லாமல் அவர் அவருடைய லேப்டாப்பில் என்ன பண்ணுறாரு, அவர் பண்ணக்கூடிய சின்ன மவுஸ் மூமெண்ட்லேருந்து ஒரு சின்ன கீபோர்டு ஆக்ஷன்லேருந்து எல்லாமே மானிட்டர் செய்யப்படுதா அப்படின்னு வந்துட்டு ஒரு அடுத்த கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு Cognizant நிறுவனம் இந்த ஃபீச்சரை வந்து எம்ப்ளாயியோடைய கன்சென்ட்டோட தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சில மானிட்டரிங்குமே இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக இந்த மாதிரி மைக்ரோ மேனேஜ் பண்ணணும், எதுக்காக இந்த மாதிரியான ஒர்க் பிளேஸ் மானிட்டரிங் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு காரணம் பார்க்குறோன்னா, ஃபஸ்ட்டு ஒன் பேசிக்கலி காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது ப்ராஜெக்ட் வந்துட்டு இன்ஆர்டினேட்டாக டிலே ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும், ப்ரொடக்டிவிட்டி குறையுதோ, அதாவது இன்னைக்கு இவ்வளோ 2 நாளில் பண்ணக்கூடிய டாஸ்க்கு 4 நாளில் செய்கிறாங்களா அப்படிங்கிற அந்த ப்ரொடக்டிவிட்டி கொஸ்டின்ஸும் வருது. அதே மாதிரி பில்லிங் ரேட்ஸ் எல்லாம் வந்துட்டு கம்பெனிஸ் கிளைண்ட்ஸுக்கு ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய அந்த தேவையும் இருக்குது. ஸோ டெலிவரி ஸ்பீடையுமே வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டேட்டாவெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணா அப்படிங்கிறது தான் முழு முதற் காரணமாக இருக்குது. ஸோ அடுத்த காரணம் வந்து டெஃபினட்டாக இந்த ஏஐ மற்றும் இந்த ஆட்டோமேஷன் தான். அதாவது இந்த டேட்டாவை வச்சு அனலைஸ் பண்ணுவாங்க, எங்கே தான் ஆக்சுவலி ஹியூமன் லேபர் வந்துட்டு யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி டாஸ்க்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஹியூமன் இன்டர்ஃபரன்ஸே தேவையில்லை அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட் பண்ணிடலாம். ஸோ இதில் மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான இந்த ஏஐ ரைஸுமே வந்துட்டு இன்னொரு முக்கியமான காரணம். ஸோ அடுத்த காரணம் வந்து இந்த வெண்டர்ஸ் இடையில இருக்கக்கூடிய காம்படிஷன் தான். ஸோ இப்போ ஒரு கிளைண்ட்டு யார்கிட்ட நம்ம கொடுக்கலாம் நம்ம ப்ராஜெக்ட்டை அப்படின்னு பார்க்கும்போது டிசிஎஸ்ஸா, விப்ரோவா இல்லை காக்னிசென்ட்டா அப்படின்னு பார்க்குறாங்கன்னா யார் அந்த ப்ரொடக்டிவிட்டி மெட்ரிக்ஸ் எல்லாம் ஹையராக வச்சுருக்காங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மெட்ரிக்ஸ் டேட்டா படி வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான மானிட்டரிங் டூல்ஸ் வச்சு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு நிறுவனங்கள் தரப்புலேருந்து நினைக்கிறாங்க. ஸோ இதில் எழக்கூடிய டிபேட், அதாவது இது வந்துட்டு நியாயமான ப்ராக்டிஸா இல்லையா அப்படின்னு பார்க்குறோம்னா ரெண்டு பக்கமுமே வந்துட்டு நியாயம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ப்ரோஸ் அப்படின்னு பார்க்குறோன்னா இதில் வந்துட்டு ஒரு டிரான்ஸ்பரன்சி இன்க்ரீஸ் ஆகும். அது எம்ப்ளாயி சைட்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எம்ப்ளாயருக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் இன்எஃபிஷியன்சிஸ் எங்கே இருக்குது, ஸோ எந்த இடத்துல கேப் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்களால அதை கரெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். ஸோ இந்த கிளைண்ட் பில்லிங் பர்பஸ் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான மானிட்டரிங் டூல்ஸ் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுக்கான கான்ஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ என்னென்னு பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷமான இந்த ஹியூமன் லேபருமே டேட்டா ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த எம்ப்ளாயியோடைய ப்ரைவசி அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய கன்சென்ட்டாக இருக்குது. ஸோ குவாலிட்டி ஆஃப் ஒர்க் அப்படிங்கிறத காட்டிலும் குவான்டிட்டி ஆஃப் ஒர்க் தான் வந்துட்டு இந்த மாதிரி டேட்டாவில் பெரிதாக எடுத்துக்கப்படும். ஸோ இந்த மாதிரி மெட்ரிக்ஸை வச்சு பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கை காட்டிலும் குவான்டிட்டி ஆஃப் ஒர்க் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமாக தெரியும் இல்லையா? இப்போது இன்னோவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இப்போ நம்ம லேப்டாப்பை முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த கோடை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் கூட அது நம்மள ஐடல் மாதிரி காமிச்சிடும். ஸோ சிஸ்டம் என்ன சொல்லுதோ, இவன் வேலை செஞ்சானா இல்லையா அப்படிங்கிறத சிஸ்டம் கொடுக்குற டேட்டாவை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்களா? ஸோ எம்ப்ளாயி திங்க் பண்ணுற ஒர்க்கெல்லாம் வந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி வராதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் வருது. ஸோ இது எம்ப்ளாயி வேலை செய்கிறாங்களா இல்லையா, என்ன வேலை எவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு டூலாக மட்டும் ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூலேருந்து நம்மளை பார்க்கலாம். ஆனால் இதோடைய நுணுக்கங்களை பார்க்குறோம் அப்படின்னா இது ஒரு லாங் டேர்மில் இந்த எம்ப்ளாயிக்கு ஒரு பேர்ன் அவுட்டை கொண்டு வரும், அதே மாதிரி இன்னோவேஷனை வந்துட்டு அழிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆக்சுவலி வேலை செய்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கம்ப்யூட்டர் நினைக்குதா அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஃப்யூச்சர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் கிரியேட் ஆகுது. ஸோ Cognizant இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடிய இந்த சர்வைலன்ஸ் மெத்தடு நாளைக்கு எல்லா கம்பெனிஸ்க்குமே ஸ்பில் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏஐ தான் பாஸ் ஆகிடும். ஸோ இந்த மைக்ரோ ட்ராக்கிங் அப்படிங்கிறது ஃபியூச்சரில் காமன் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் எழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.